என்ன பேசுவது என்று ஒரு தொடர்ச்சி வயமான உணர்வுக்கு சென்று அப்படியே உங்களை எல்லாம் பேசாமல் பார்த்து கொண்டே இருந்தால் போதும் என்ற அந்த தான் நான் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன் இங்கே திருமதி ரோஹிணி அவர்கள் பேசுகிற போது குறிப்பிட்டு சொன்னார்கள் இது ஒரு உணர்ச்சிகரமான நிகழ்ச்சி நிகழ்ச்சியான நிகழ்ச்சி என்று உண்மைதான் அந்த தான் நான் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறேன் இங்கே வந்திருக்கக்கூடிய அதே இந்த நிகழ்வை தொலைக்காட்சிகளின் மூலமாக நேரலே பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை மாற்றுத்திறனாளி சகோதர சகோதரிகளுக்கு முதல்ல என்னுடைய இதயபூர்வமான மாற்றுத்திறனாளிகள் நாள் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் இந்த நாள் மற்ற நாட்களைப் போல இல்லாம இது வெறும் கொண்டாட்டத்துக்கான நாள் மட்டும் கிடையாது நம்ம திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் மாற்றுத்திறனாளி தோழர்களுக்கு சம வாய்ப்புகளை வழங்கி சம உரிமையோட சமுதாயத்தில் வாழ்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்கிற அதை நினைவுறுத்தக்கூடிய நாள்தான் இந்த நாள் அந்த வகையில் உங்களுடைய திறன்களை போற்றக்கூடிய நாளாக இந்த நாளை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் அதுலேயும் சமூக முன்னேற்றங்கான மாற்றுத்திறனாளிகளை உள்ளடக்கிய சமூகங்களை வளர்ப்பது என்பதை இந்த ஆண்டுக்கான மைய கருவா ஐநா சபை அறிவிச்சிருக்கு இந்த கருப்பொருள் தான் நம்ம திராவிட மாடல் அரசு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பாதை அதுல முக்கியமான தான் இந்த விழா இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக மதிப்பிற்குரிய திருமதி ரோஹிணி அவர்களை ஏன் அழைச்சோம் என்று சிலர் கேட்கலாம் சமூக சேவைய சில திடீரென வெளிப்படுத்துவார்கள் திடீரென காணாமல் போய்விடுவார்கள் ஆனால் பல ஆண்டுகளாக தொடர்ந்து சமூகத்திற்கு செயல்பட்டு வரக்கூடியவர் தான் திருமதி ரோஹிணி அவர்கள் அதுதான் அவருடைய தனித்தன்மை கம்யூனிச சிந்தனைகளை பரப்பக்கூடிய திருமதி ரோஹிணி அவர்களை திரைக்கலைஞர் என்று சொல்வதை விட சமூக கலைஞர் தான் சொல்ல வேண்டும் அவரது பணி சிறக்க வாழ்த்துக்கள் அழைப்பேற்று வந்தமைக்கு எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் மாற்றுத்திறனாளிகள் சமுதாயத்தில் முழுசா சார்ஜ் எடுக்கக்கூடிய வகைகளை பல்வேறு நடவடிக்கைகளை நாம் செஞ்சுக்கிட்டு வரோம் அதனுடைய உயிர் அடையாளமா நீங்க இருக்கீங்க தமிழ்நாட்டு உள்ளாட்சி அமைப்புகள்ல புதிய மக்கள் பிரதிநிதிகளா நியமி நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய நீங்க மூவாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒரு மாற்றுத்திறனாளி சகோதர சகோதரிகளை வருக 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 நான் வரவேற்கிறேன் இப்போது நகர்ப்புறத்திலும் ஒன்பது மாவட்ட கிராமப்புற உள்ளாட்சி அமைப்புகள்லாம் நியமித்திருக்கிறோம் அடுத்த மீதமுள்ள உள்ளாட்சி அமைப்புகள் அமையும் போது இன்னும் ஒன்பதாயிரத்துக்கு மேல் அதிகாரம் பெற இருக்க இருக்கிறீங்க நீங்கள் இதுதான் திராவிட மாடல் நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ நாட்கள் வந்து போகுது அதில் சில நாட்களை நம்மளால ஒருபோதும் மறக்க முடியாது இன்னும் சில நாட்களை வரலாறு மறக்காது அப்படிப்பட்ட முத்திரை பதிக்கக்கூடிய திருநாள் தான் இந்த பெருநாள் தான் இன்றைய நாள் சமத்துவத்தையும் சமூக நிதியையும் உயிர்மிச்சா நினைச்சு முன்னேற்ற பாதையில் நடைபெறக்கூடிய நம்முடைய தமிழ் சமூகம் பெருமை கொள்ளக்கூடிய நாள் இந்த நாள் கடந்த ஏப்ரல் மாதத்தில் இந்த முன்னெடுப்புக்கான அறிவிப்ப சட்ட முன்னொடிவா தாக்கல் செஞ்ச மறுநாள் சகோதரர் பேராசிரியர் தீபக்நாதன் அவர்களும் மற்ற மாற்றுத்திறனாளி தோழர்களும் வந்து என்ன சந்திச்சாங்க சந்திச்சப்ப ஆற தழுவி கொண்ட போது அதுதான் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய விருதா நான் என்ன தான் சொல்றேன் டிசம்பர் மூணாம் நாள் அந்த நாளை உலக மாற்றுத்திறனாளிகளாக நாளை அறிவிச்சு கொண்டாடுகிற ஐநா அமைப்புக்கு கூட இந்த நிகழ்ச்சியை பார்த்து பெருமைப்படும் சாதி மதம் இனம் மொழி பாலினம்னு ஏராளமான வேறுபாடுகளும் பாகுபாடுகளும் தீண்டாமைகளும் நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த சமூகத்தில் இதெல்லாம் களையப்படும் நாம் அனைவரும் சமம் எல்லாருக்கும் உரிமை இருக்குன்னு மக்களோட உரிமை உருவான இயக்கம் தான் திராவிட இயக்கம் பிற்போக்குத்தனங்கள் இறங்கிப் போயிருந்த காலகட்டத்தில் பேச்சாலும் எழுத்தாலும் அறிவு சிந்தனை விதைச்சி நம்ம கொண்டு வந்திருக்கக்கூடிய மாற்றம் மிகப்பெரியது பெரும்பாலான மக்கள் சமூக தீமைய அந்த தீண்டாமையை கைவிட்டு முற்போக்கு பாதைகளை நடைபெற ஆரம்பிச்சுட்டாங்க இதுதான் இந்திய நாட்டோட மற்ற பகுதிகளில் இருந்து தமிழ்நாட்டை வேறுபடுத்தி காட்டுது இப்படிப்பட்ட நம்மோட மரபில் நாம் இன்னைக்கு தொடங்குகிற பயணம் மிக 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 முக்கியமானது கடந்த காலங்களில் மாற்றுத்திறனாளிகள் எப்படியெல்லாம் புறக்கணிச்சாங்க எப்படிப்பட்ட இன்சென்டிவான சொற்களை எல்லாம் பயன்படுத்துகிறாங்க வழிமிகுந்த வரலாற்றை நான் அதிகம் பேச விரும்பலை ஏன்னா இது புது வரலாற்று படைக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு இப்போ புது வரலாற்றை மட்டும் இல்ல சேர்ந்து நீங்களும் போறீங்க கலைஞர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் என்று சொல்ல உண்மையான உள்ளன்போடு அறிமுகப்படுத்தினார் அவர் ஆட்சி காலத்தில் தான் மாற்றுத்திறனாளிகள் நல தலை தனி தலைமைச் செயலகம் அந்த அளவில் துறை தலைமை அளவுகளும் இந்தியாவிலேயே தனித்துறை கொண்ட தனி சிறப்ப தமிழ்நாடு பெற்றுச்சு மாநிலத்தோட அனைத்து மாவட்டங்களையும் கள அளவுல இந்த துறை பெற்று இருக்குன்னா அதுக்கு அடித்தள அமைச்சது முதலமைச்சர் கலைஞர் தான் இதே வழியில நம்ம திராவிட மாடல் அரசும் செயல்பட்டு வருவது உங்களுக்கு புரியும் தெரியும் மாற்றுத்திறனாளிக தேவை கருணைகள்ல அவங்களுடைய உரிமை என்பதை உணர்ந்து இன்றைக்கு இந்த அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது அப்படி செயல்பட்டு வரக்கூடிய சில திட்டங்களை முன்னெடுப்புகளையும் பட்டியலிட்டு சொல்லணும்னா மாற்றுத்திறனாளிகள் பொருளாதார மேம்பாடுக்கான அரசு துறைகளில் உகந்த பணியிடங்கள் கண்டறியப்பட்டு நான்கு இடஒதுக்கீடு முறையில வாய்ப்புகளை வழங்க உத்தரவிட்டிருக்கிறோம் இதேபோல தனியார் துறைகளிலையும் பணியை மறுத்த மாவட்ட அளவிலேயும் மண்டல அளவிலையும் சிறப்பு வேலை வாய்ப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு வருது தமிழ்நாடு அரசு மாற்றுத்திறனாளிகள் ஒவ்வொரு நிதியாண்டிலும் நிதியை ஒதுக்கிட்டு அதை உயர்த்திக்கிட்டே வரோம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டாம் நிதியாண்டில் எண்ணூற்றி பதிமூணு கோடியே அறுபத்தி மூணு லட்சம் ஒதுக்கீடு செஞ்சோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறில் ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி எழுபத்தி லட்சம் உயர்த்தி இருக்கும் மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக மட்டுமே இதுவரை அறுபதுக்கு மேற்பட்ட அரசாணைகளை பிறப்பிச்சிருக்கும் பராமரிப்பது ரெண்டு லட்சத்தி பதினோராயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒரு பயனாளிகளுக்கு மாதம் இரண்டு ரூபாய் உயர்த்தி வழங்கப்பட்டு வருது பள்ளிகள் மறுவாழ்வு இல்லங்கள் சீரமைப்புக்கு ரெண்டு கோடி ரூபாய் நிதி தரப்பட்டிருக்கு ஒன்றரை கோடி ரூபாய் செலவில் கூடுதலாக ஒரு மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகம் சென்னையில் வட சென்னையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது சுயதொழில் தொழில் கடனுதவி திட்டம் மூலம் அளிக்கப்படக்கூடிய இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் அறிவுசார குறை குறைபாடு உடையோர் புற உலக தசை சதவி நோயால் பாதிக்கப்பட்டவர்களுடைய பெற்றோருக்கும் பதினைந்தாயிரம் ரூபாய்னு நீட்டிச்சு ஆணை வெளியிட்டு இருக்கிறோம் மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய அறுபத்தி ரெண்டு விளையாட்டு அரங்கங்களில் தடையற்ற சூழல் அமைய முப்பத்தேழு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு முதுகு தண்டம் அந்த முதுகுத்தண்டு வடத்தினுடைய பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு திருப்பூர் கோயம்புத்தூர் திருவண்ணாமலை மாவட்டங்களில் மூன்று சிறப்பு இல்லங்கள் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மூலம் செயல்படுத்தப்பட்டு வருது இருபத்தி அரசு பள்ளி விடுதிகளில் தங்கி பயிலக்கூடிய மாணாக்களுக்கு நிதி உதவி அதிகரிக்கப்பட்டிருக்கு அனைத்து மாவட்ட ஆட்சி அலுவலகங்களிலும் மாவட்ட ஆட்சியர் கூட்டம் நடத்தும் போது முக்கிய நிகழ்வுகள் போதும் செவித்திறன் பாதிக்கப்பட்டவர் பயன்பெறக்கூடிய வகையில் சரிகை மொழிபெயர்ப்பாளர் வசதியும் செய்யப்பட்டிருக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு முன்னுரிமை அடிப்படையில் வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கு மாற்றுத்திறன் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டு வரக்கூடிய கல்வி உதவித்தொகையை இரு மடங்காக உயர்த்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூறு மாணவர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் ஏழு கோடி ரூபாய் கூடுதல் நிதி ஒதுக்கீடு செஞ்சு மாவட்டங்களுக்கு நிதி வழங்கப்பட்டிருக்கு அரசு போட்டித் தேர்வுகளில் கலந்துக்க மாற்றுத்திறனாளிகளை ஊக்குவிக்க ஆண்டுதோறும் இரநூறு மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவு மற்றும் தங்கும் விடுதி வசதியோடு கூடிய சிறப்பு பயிற்சி வகுப்புகள் முதற்கட்டமாக சென்னையில் குரூப் டூ டூ ஏ தேர்வு எழுத உள்ளவங்க பயிற்சி வகுப்புக்கு பதிவு செஞ்ச நாற்பத்தோரு மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலை வாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை மூலம் பயிற்சி வகுப்பு நடத்தப்பட்டிருக்கு அரசு மற்றும் பொதுக்கூட்டங்களை மாற்றுத்திறனாளிகளை எளிதாக பயன்படுத்தக்கூடிய வகைகளை தடையற்ற சூழல் அமைக்கும் பணிகளும் நடைபெற்று வருது தள பாதை மின்தூக்கி அமைத்தல் கழிவறை அமைத்தல் பார்வை திறன் குறையுடையோர் எளிதில் செல்வதற்காக டேக்டைல் தரப்பகுதி பிரெய்லி எழுத்துக்கள் கொண்ட தகவல் பலக உள்ளிட்ட நடவடிக்கைகள் பல்வேறு அரசு துறைகள் மூலமாக கட்டடங்களில் மேற்கொள்ளப்படுது ஒருவரும் விடுபடுதல் கூடாது என்ற நோக்கத்தில் மாற்றத்திலான இருப்பிடத்திற்கே சென்று அவருடைய மறுவாழ்வு சிகிச்சைக்கான பயிற்சி மாநிலம் முழுவதும் உள்ள அனைத்து மாற்றுத்திறனாளிகளும் தங்களுடைய விருப்பத்திற்கேற்ற வகையில் உபகரணங்களை தெரிவு செஞ்சிக்க கூடிய வசதியை அறிமுகப்படுத்தி நூற்றி இருபத்தைந்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சு இப்போ தன்னிறவு நிலையை அடைகிற வகையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் இப்படி எத்தனையோ திட்டங்களை உருவாக்கி செயல்படுத்தக்கூடிய அரசு தான் உங்களுடைய திராவிட மாடல் அரசு நான் பெருமையோடு குறிப்பிடுகிறேன் இந்த வரிசையில் தான் மாற்றுத்திறனாளிகளுடைய அரசியல் சமூக உரிமை நிலைநாட்டுகிற வகையில் ஒரு முக்கியமான ஒரு சட்டத்தை கொண்டு வந்தோம் எல்லோரும் சொன்னாங்களே பேசுகிற போது உங்களுடைய கோரிக்கையை நீங்களே ஒழிக்கணும்னு உள்ளாட்சி அமைப்புக்கள் ஒரு மாற்றுத்திறனாளி உறுப்பினர் இடம்பெறுவார் என்ற மாபெரும் சமூக உரிமையை வழங்கியிருக்கிறோம் அந்த அடிப்படையில் உங்களைப் போன்ற மக்கள் பிரதிநிதிகளை உருவாக்கி இருக்கிறோம் ஊராட்சி அமைப்புகள் ஒன்றிய அமைப்புகள் மாவட்ட அமைப்புகள்னு இன்னைக்கு நீங்க மக்கள் பிரதிநிதிகளாக ஆகியிருக்கிறது மூலமா சமூகத்தில் மக்களாட்சிக்கான உண்மையான பொருளை உருவாக்கிட்டு இருக்கோம் இனிமே நீங்க அரசு கொண்டு வர திட்டங்களோட பயனாளிகள் மட்டுமல்ல அரசோட திட்டங்களில் உங்கள் குரலை பதிவு செய்ய போகிற மக்கள் பிரதிநிதிகளாக மனுக்கள் போட போறவங்க இல்லை நீங்கள் மனுக்களை பெற்று தீர்வு காண போறீங்க இப்போ நம்மை பொறுத்த வரைக்கும் நாம் சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் எழுதக்கூடிய ஒவ்வொரு எழுத்தும் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் மாற்றத்தை உண்டாக்கணும் மக்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கணும் அதனால தான் திருநர்கள் மாற்றுத்திறனாளிகள் அவர்களை போன்ற சொற்களை போ பயன்படுத்துகிற போது அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வரும் இந்த சொற்களுடைய பயன்பாடு சமூகத்தில் ஒரு உளவியல் மாற்றத்தை ஏற்படுத்தும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம் திட்டங்களை உருவாக்குறதும் தொகை வழங்குவதையும் எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு சமூகத்தோட மனமாற்றம் முக்கியம் அந்த மனமாற்றத்தை நோக்கி நீங்கள் நடைபெற இனிமேல் நீங்கள் ஆற்றப்போற பணிகள் முக்கியமானதாக இருக்கும் ஒவ்வொரு ஊரில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுடைய குரலையும் நீங்க எதிரொலிக்கணும் அவங்களுக்கான தேவைகளை உள்ளாட்சி அமைப்புகள் எடுத்து சொல்லி நிறைவேற்றி தரணும் இப்போவும் சில பிற்போக்குவாதிகள் இவங்கெல்லாம் மக்கள் பிரதிநிதிகளாக என்ன செய்ய போறாங்கன்னு நினைக்கலாம் அவங்களுடைய தரம் அவ்வளவுதான் அதை பற்றி நான் வேண்டிய அவசியம் இல்லை எந்த நுடையிலும் நீங்கள் தன்னம்பிக்கையை மட்டும் விட்டுவிடக்கூடாது சோர்வடைய கூடாது தலைவர் கலைஞரையே நீங்கள் ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு செயல்படணும் தலைவர் கலைஞர் அவர்கள் ஒருமுறை ஒரு விபத்தில் சிக்கினார் விபத்தை எதிர்கொண்டார் அதனால அவருடைய கண்ணில் கூட பாதிப்பு ஏற்பட்டுச்சு இருந்தாலும் அந்த வழியை கூட பொறுத்துக்கிட்டு இறுதி வர சமூகத்துக்காக உழைச்சார் ஏராளமான இலக்கிய படைப்புகள் உடன்பரப்புகளுக்கு கடிதங்கள் தமிழ்நாட்டு வரலாற்றை திருத்தி எழுதும் அறிக்கைகள் திட்டங்களை அவரால் கொடுக்க முடிஞ்சிச்சு கண்ணிலே ஏற்பட்ட பாதிப்பு அவர் மனசை பாதிக்கல தலைவர் கலைஞர் முதுமை காலத்தில் சர்க்கரை நாற்காலே தான் வந்தார் சர்க்கரை நாட்காலில் இருந்தபடி எப்படி பம்பரமா சூழ்நில சூழன்று உழைச்சார்னு உங்களுக்கு தெரியும் இந்த தான் அரசியலுக்கு அவசியம் மனிதர்களுக்கு அவசியம் அதை நீங்க எல்லாரும் வளர்த்துக்கணும் ஒட்டுமொத்த திறனாளிகளுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் தன்னம்பிக்கையை எப்படி உருவாக்குவது என்று ஆலோசித்து தான் இப்படி ஒரு சட்டத்தை நாம் உருவாக்கி இருக்கிறோம் மக்கள் பிரதிநிதியாக நீங்கள் ஆற்றப்போகிற பிணைகளை பார்த்து இதை மற்ற மாநிலங்களையும் முன்னெடுக்கணும் இதுதான் உண்மையான சமத்துவத்தையும் சமூக நீதியும் நோக்கி பயணமாக இருக்கும் உங்கள் புனி சிறக்க வெற்றியடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் எத்தனை பேரன்பு ஒரு உள்ளத்தின் தூய்மையுடைய ஒரு தான் இப்படி சிந்திக்க முடியும் ஆற்றலும் பேராற்றலும் கொண்ட இந்திய முதல்வர்களில் முதல்வராதல் என்ற ஒருத்தர் மாற்றுத்திறனாளிகள் மீது எவ்வளவு அன்பும் அக்கறையும் கொண்டு